இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Vijayalakshmi குடும்பத்திற்கு இழப்பீடு இல்லையா? நன்கொடைதான் கொடுக்கப்பட்டதா? தலைநகர் ஜலா மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வில் புதையுண்டு காணாமல் போன இந்தியாவைச் சேர்ந்த 48 வயதுடைய விஜயலட்சுமியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் என்ன முடிவு எடுத்துள்ளது என்ற கேள்வி எழுந்துள்ளது. விஜயலட்சுமியை தேடி மீட்கும் பணிகள் 9 நாள் கடும் போராட்டத்திற்கு பின்னர் நிறுத்தப்பட்டது. அதோடு அவரின் குடும்பத்தாருக்கு இழப்பீடு வழங்குவது குறித்த முடிவு அமைச்சரவையில் எடுக்கப்படும் என பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் ஜலேஹா முஸ்தபா முன்னதாக கூறியிருந்தார். ஆனால் அவரின் கணவர் மாத்தையா, மகன் சூர்யா ஆகியோர் இந்தியா திரும்புவதற்கு முன்பே நன்கொடை வழங்கப்பட்டதாக தகவல் வெளிவந்துள்ளது. அந்த நன்கொடையானது கோலாலம்பூர் மாநகர் மன்றம், DBKL மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் இணைந்து கொடுத்ததாக நம்பப்படுகிறது. எந்த தவறும் புரியாது, என்ன செய்வது என்றும் அறியாது பரிதாபமாக நில அமிழ்வில் புதையுண்ட விஜயலட்சுமியின் குடும்பத்திற்கு அரசாங்கம் கட்டாயம் இழப்பீட்டை வழங்க வேண்டும். அதுதான் நியாயம். ஆனால் இத்தனை நாள் ஆகியும் அது குறித்து யாரும் வாய் திறக்காதது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. அவரின் குடும்பத்தாருக்கு நன்கொடையாக ஒரு தொகை அளிக்கப்பட்டது என கூறப்படுகிறது. இது எந்த விதத்தில் நியாயமாகும்? அமைச்சரவையில் இது குறித்து உண்மையில் பேசப்பட்டதா என்ற தகவல் உடனடியாக வெளியிடப்பட வேண்டும். மேலும் ஒரு மாதத்திற்கு விசா கால வரை நீட்டிக்கப்பட்டும் காதும் காதும் வைத்தது போல DBKL அவரின் குடும்பத்திற்கு நன்கொடை கொடுத்து விமானத்தில் ஏற்றி அனுப்பி வைத்ததன் காரணத்தையும் விளக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட பகுதியில் சீரமைப்பு பணிகளை மேற்கொண்ட நிறுவனம் யாருடையது? அந்நிறுவனத்தின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இச்சம்பவத்தின் முழு விசாரணை அறிக்கை தயாராகிவிட்டதா உள்ளிட்ட பல கேள்விகளுக்கு அரசாங்கம் பதிலளிக்க வேண்டும். ஒன் பெஸ்தாரிநெட் திட்டத்தில் ஊழல், முஹிடின் நஜீப் விசாரிக்கப்படுவார்களா? கல்வி அமைச்சின் கீழ் கடந்த 2011ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட ஒன் பெஸ்தாரிநெட் திட்டத்தில் மாபெரும் ஊழல் நிகழ்ந்திருப்பதாக சந்தேகித்து SPRM விசாரணையை தொடங்கியுள்ளது. இதன் தொடர்பில் முன்னாள் பிரதமர்களான Datuk Seri Najib Tun Razak, Tan Sri Muhyiddin Yassin ஆகியோர் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் என்ற தகவல் பரவி வருகிறது. அவ்விருவரையும் விசாரணைக்கு அழைக்க வேண்டுமா என்ற முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை என ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். ஒன் பெஸ்தாரிநெட் திட்டத்தின் டெண்டர் YTL நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. அந்த டெண்டருக்கான கட்டணமாக 2.7 பில்லியன் ரிங்கிட்டை கோர போலி ஆவணங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக நம்பப்படுவதால் SPRM தீவிர விசாரணையை மேற்கொண்டுள்ளது.
2011ஆம் ஆண்டு கல்வி அமைச்சராக முஹிடின் யாசின் செயல்பட்ட வேளையில் நஜீப் பிரதமராக இருந்தார். இதில் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து விசாரிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அவ்விருவரும் அழைக்கப்படலாம் என்ற தோரணையில் அசாம் பாக்கி பேசியுள்ளார். ஒன் பெஸ்தாரிநெட் திட்டம் ஒத்த காசு கூட நான் எடுக்கவில்லை. தாம் கல்வி அமைச்சராக இருந்தபோது ஒன் பெஸ்தாரிநெட் திட்டத்தின் குத்தகை வழங்கும் நடவடிக்கையில் ஒரு காசு கூட எடுக்கவில்லை என முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கூறியுள்ளார். இதன் தொடர்பில் SPRM விசாரணை நடத்துவதில் தமக்கு பிரச்சினை ஏதும் இல்லை என அவர் சொன்னார். 2011ஆம் ஆண்டு காலகட்டத்தில் அந்த குத்தகையை ஓப்பன் டெண்டர் மூலம் வழங்க நான் பரிந்துரை மட்டுமே செய்தேன். ஆனால் முடிவெடுக்கும் அதிகாரம் அன்றைய பிரதமரும் நிதி அமைச்சருமான டத்தோ ஸ்ரீ நஜீப் துன் ரசாக் கையில் தான் இருந்தது. பள்ளிகளுக்கு அதிவேக இணைய சேவையை வழங்குவதுதான் இத்திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். ஆனால் டெண்டர் எவ்வளவு யாருக்கு வழங்கப்பட்டது என்பதை நிதி அமைச்சுதான் முடிவு செய்தது. எனவே SPRM விசாரணை நடத்துவதில் தமக்கு பிரச்சினை இல்லை என முஹிடின் கூறினார். பேரா மாநிலத்தில் அரசாங்க நிலத்தில் இருக்கின்ற ஆலய நில பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை. பேரா மாநிலத்தில் உள்ள ஆலயங்களை காக்க தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில இந்திய விவகாரங்களுக்கான தலைவரும் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் கூறினார். பேரா மாநிலத்தில் குறிப்பாக அரசாங்க மற்றும் தனியார் நிலங்களில் கட்டப்பட்டுள்ள ஆலயங்களுக்கு தீர்வு காண நில அலுவலக அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவைகளுக்கு படிப்படியாக தீர்வு காணப்பட்டு வருகிறது. அவைகளை உடைப்படாமல் சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட்டு வருகிறது. ஆலயங்களை மாநில அரசாங்கம் அனுமதியின்றி உடைக்காது என்ற உறுதியையும் அவர் வழங்கினார். இன்று தஞ்சோங் ரம்புத்தானில் உள்ள மதுரை வீரன் ஆலயம், தாசேக்கில் உள்ள மற்றொரு மதுரை வீரன் ஆலயம் மற்றும் கன்னிங் சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஸ்ரீ மகா கனகதுர்க்கை அம்மன் ஆலயங்கள் எதிர்நோக்கி வரும் நில பிரச்சினைகளுக்கு சுமூகமான முறையில் தீர்வு காண நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக சிவனேசன் கூறினார்.
இன்று வந்துட்டு 3 ஆலயங்களுக்கு நம்ம சென்றிருக்கிறோம். அதாவது முதல்ல வந்துட்டு நம்ம போனது வந்து தஞ்சூர் ரம்புத்தான் மதுரை வீரர் ஆலயம். இந்த 3 ஆலயத்துக்கும் நில பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து ஓராண்டு ஈராண்டு இல்லை, குறைந்தது 40 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள பிரச்சனை. ஆனால் வந்துட்டு இந்த முதல் ஆலயம் என்ன ஆயிருக்குன்னா வந்துட்டு அந்த ஆலயத்தை உருவாக்கின இப்போ இருக்கிற பாதுகாவலருக்கு வந்துட்டு அவரோட அப்பாவுக்கு வந்து அதே இடத்துல 6 ஏக்கர் நிலம் இருந்திருக்கு. அந்த நிலத்துல இந்த ஆலயம் இருந்திருக்கு அந்த காலத்தில். ஆனால் அந்த 6 ஏக்கர் நிலத்தை அவர் என்ன செஞ்சுருக்காரு, மித்தவருக்கு விற்றுருக்காரு, வீடமைப்பு நிறுவனத்துக்கு விற்று அது ஒரு பெரிய வீடு அமைப்பு பேட்டையாக மாறி இருக்கு இப்போ. ஆனால் 6 ஏக்கர் சொந்த நிலத்தில் இருந்த ஆலயத்தை கொண்டாந்து அரசாங்க புறம்போக்கு நிலத்தில் கட்டிட்டார். அதுதான் வந்துட்டு மதுரை வீரன் ஆலயம். கட்டின பிறகு ஒரு 5 வருடத்துக்கு முன்பு அரசாங்கத்தின் உத்தரவு இல்லாமல் நீர்ப்பாசனத்துறை அதே இடத்துல பக்கத்தில் இன்னொரு ஆலயத்தை உருவாக்கியிருக்காரு. அது என்ன ஆலயம்னா முனியாண்டி ஆலயம். இது ஒரே குடும்பம் வச்சு இதை நடத்துகிறாங்க. ஸோ அந்த ஆலயத்துக்கு இன்னைக்கு காலையில் என்னோடய ஆலோசனை வந்துட்டு ஒரு ஆலயம் அங்கே வைத்து கொள்ளலாம். மற்றொரு ஆலயம் வந்துட்டு ஹை டென்ஷன் ஒயரு, இது அங்கே ஒரு ஆறு ஓடுது, அதெல்லாம் பிரச்சனை. அப்போ ஒரு ஆலயத்தை வச்சுங்க, அதற்கு வந்து அரசாங்கம் அனுமதி கொடுக்கும்ன்றதான் நம்மளோட ஆலோசனை. இரண்டாவது வந்துட்டு தமான் மெரிண்டா ஈப்போ கென்னிங் கார்டன் இதில் வருது. அங்கே வந்து கோயில் அருள்மிக ஸ்ரீ மகா கனக துர்கை அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தை கேட்டால் இதுவங்க வந்து ஒரு 30 வருடமாக அங்கே இருக்கிறாங்க. ஆனால் அந்த நிலம் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலம். அவங்கள அங்கே சுற்றிரம் இருக்கிறவங்க வந்து இந்து குடும்பங்கள் யாரும் இல்லை, எல்லாம் சீனர்கள். அவங்கக்கிட்ட இருந்து பலத்த எதிர்ப்பு வருது. அப்போ இன்றைக்கி போய் அதை பார்த்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு ஒரு தனி இடம் வந்து தேர்ந்தெடுத்தாச்சு. அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஸ்கிராப் மெட்டல் கடை வச்சுருக்காரு. அவரும் நம்பால் தான். அவர்கிட்டையும் பேசி அவருக்கு பாதி நிலம், இவங்களுக்கு பாதி நிலம். அப்போ அந்த இரண்டாவது கோயிலோட பிரச்சனை தீர்ந்துச்சு. மூன்றாவது தான் வந்துட்டு இந்த தமான் மாணிக்க வாசகத்தில் இருக்க இந்த இடம். இது வந்துட்டு அரசாங்க ஏட்டில் வந்துட்டு கவசான் லாப்பாங் நான் பதிவு பண்ணியிருக்கு. இவங்க இந்த நிலத்தில் வந்துட்டு ஏறக்குறைய வந்து 20-30 வருஷமாக இங்கே செயல்பட்டுக்கிட்டு வராங்க. இந்த நிலம் வந்துட்டு சில புகார் வந்திருக்கு. இங்கே உள்ளவங்ககிட்டேருந்து புகார் வந்திருக்கு நில அலுவலகத்துக்கு. ஸோ அது தொடர்பாக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நிச்சயமாக இவங்களுக்கும் ஒரு நல்ல முடிவு ஒன்று கிடைக்கும். ஏன்னா இது ஒரு பெரிய தாமான், இங்கே நிறையா இந்தியர்கள் வாழ்கிறாங்க. இங்கே எந்த ஒரு ஆலயமும் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அப்போ இந்த ஒரு ஆலயம் தான் இங்கே. ஸோ இதற்கு வந்து அரசாங்கம் நிச்சயமாக ஒரு நல்ல பதில் அவர்களுக்கு கொடுக்கும். இந்த 3 பிரச்சனையை வந்துட்டு இந்த ஓரிரு மாதத்துக்குள்ளே செட்டில் ஆகிடும்.
பள்ளி மாணவிகளை வீடியோ எடுத்து டிக்டாக்கில் போட்ட பேருந்து ஓட்டுநர் கைது. ஜொஹரில் பள்ளி பேருந்தில் ஏறும் மாணவிகளை வீடியோ எடுத்து அதனை டிக்டாக்கில் போட்டு வந்த 24 வயதுடைய ஓட்டுநரை போலீசார் கைது செய்துள்ளனர். பேருந்தில் ஏறும் மாணவிகளை வீடியோ எடுத்தது மட்டும் அல்லாமல் தனது கிரஷ் என கேப்ஷன் வைத்து டிக்டாக்கில் பதிவேற்றம் செய்த அவரின் செயல் அருவருப்பானது என நெட்டிசன்கள் திட்டி வருகின்றனர்.
அவரின் அக்காணொலிகள் வைரலானதை தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கிடைக்கப்பெற்ற புகாரின் அடிப்படையில் இன்று காலை சிம்பங் ரெங்காமில் அவர் கைது செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் தலைவர் எம் குமார் தெரிவித்துள்ளார். அவர் தற்போது மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதையும் அவர் உறுதிப்படுத்தினார். கொள்ளை கும்பலைச் சேர்ந்த ஆப்பிரிக்கா நாட்டு ஆடவர் சுட்டுக்கொலை. போலீசாரால் தேடப்பட்டு வந்த ஆப்பிரிக்கா கொள்ளை கும்பலின் உறுப்பினர் என நம்பப்படும் நபர் பூச்சோங்ஜயா அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். இச்சம்பவம் மனாரா KLH கட்டிடத்தின் 9வது மாடியில் நேற்றிரவு 10:50 மணியளவில் நிகழ்ந்ததாக புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநர் டத்தோ ஸ்ரீ ஜுஹைலி முகமது ஜெயின் கூறினார். அந்நபரின் வீட்டை முற்றுகையிட்ட போது வீட்டில் தனியாக இருந்த அந்த சந்தேக பேர்வழி போலீசாருக்கு ஒத்துழைப்பு தர மறுத்ததோடு அவர்களை நோக்கி இருமுறை சுட்டுள்ளார். இதன் காரணமாக பதில் தாக்குதல் நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அந்த வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் 2 பாராங்கத்திகள், ஒரு போலி எண் பட்டை, கள்ள நோட்டுகள் அடங்கிய கைப்பை ஆகியவை கைப்பற்றப்பட்டன என்று சம்பவ இடத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் தெரிவித்தார். அந்நபர் போலியான ஐநா அகதிகளுக்கான அடையாள அட்டையை வைத்திருந்தார். துப்பாக்கிச் சூட்டில் பலியான அந்நபர் கடந்த 2018ஆம் ஆண்டு முதல் தீவிரமாக செயல்பட்டு வந்த ஆயுதமேந்திய ஆப்பிரிக்க கொள்ளை கும்பலின் உறுப்பினர் என்றும் அவர் கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.